கல்வியை சமய சார்புடையதாக்குதல் என்னும் பாஜக அரசின் இந்துத்துவ செயல் திட்டத்தை இது முருகன் பெயரால் செயல்படுத்தும் முயற்சி அன்றி வேறு அல்ல. ஆனால் கல்வித்துறைக்குள் சமயத்தை கொண்டு வந்து திணிப்பது சமய சார்பின்மை என்னும் அரசமைப்பு சட்ட நெறிக்கு எதிரானதாகும். இது கண்டனத்துக்குரியது. இதை சொல்றவர் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவோட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார். இதுக்கு திமுக என்ன முட்டு கொடுப்பாங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை நடத்துகிற கல்லூரிகளில் தான் நாங்கள் நடத்துகிறோம், மற்ற கல்லூரியில் இல்லைன்னுவாங்க. இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற கல்லூரியில் கல்வியை தான் நீ போதிக்கணும். பகவத்கீதையை வந்து பாடத்திட்டத்தில் வைக்கிறத திமுக எதிர்க்குது இல்லை. அப்போ முருகப்பெருமானோட பெருமையை கந்த சஷ்டி கவசத்தை கொண்டு போய் ஸ்கூல் பசங்களுக்கு காலேஜ் பசங்களுக்கு வைக்கிறது மட்டும் திமுக எப்படி அனுமதிக்குது? இது என்ன என்ன வேணாம் இது? It's a Hindu god. முருகப்பெருமான் என்பவர் வந்து it's a Hindu deity. அது ஒரு இந்து கடவுளர்களில் ஒருவர். நீ அதை தமிழ் கடவுள்னு சொல்லிடலாம், நீங்கள் வந்து ஏமாற்ற முடியாது. அந்த துறையை இந்து சமய நலத்துறை, தமிழ் சமய நலத்துறை கிடையாது. கல்வியை காவிமயமாக்குவது கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியின் கொடூரமான செயல் திட்டங்களில் ஒன்று என்பதை திருமா ஒப்புக்கொள்வார். அறிவுள்ள ஒவ்வொரு விசிகா தொண்டனும் ஒப்புக்கொள்வான். இன்னைக்கு அந்த முயற்சியை தமிழக அரசு மேற்கொண்டிருக்கும் பொழுது கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்க தெருவில் இறங்கி போராடணுமா இல்லையா? அப்ப பிஜேபியும் திமுக ஒண்ணு தானே? அப்ப நீங்க இதுக்கு நீங்க பிஜேபியோட போய் சேர்ந்துக்கலாமே.
உங்களை விட நாங்கள் முருகரை அதிகமாக போற்றுறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான வேலையாக இதை எடுத்துக்கலாமா?
மத சார்பற்ற அரசுக்கு இதுல என்னங்க வேலை? இதுல இன்னொரு வித்தியாசம் இருக்கு. நீங்க சொன்ன ரெண்டு தரப்புக்கும் இதுக்கும். பிஜேபி என்ற கட்சி நடத்துச்சு, நாம் தமிழர்ன்ற கட்சி நடத்துச்சு, இங்க திமுகன்ற ஆளக்கூடிய அரசு நடத்துது. சொல்லிட்டார் ஏற்கனவே ரகுபதி, பெரியாருக்கு அண்ணாக்கு கலைஞருக்கு முன்னாடி ராமர்ன்ட்டாரு, ராமராஜ்யம் நடக்குதுன்ட்டாரு. அந்த ராமரை பத்தி ஒரு 3 நாளுக்கு 2 நாள் கருத்தரங்க நடத்துங்களேன், நடத்த முடியாதுல்ல, எங்கேயோ இடிக்குது இல்லை. அப்புறம் இது மட்டும் ஏன் செய்யுது? பிஜேபியோட கோர் அஜெண்டாவை, ஆர்எஸ்எஸோட கோர் அஜெண்டாவை உங்க கவர்மெண்டோட கொள்கையா ஏன் கொண்டு வரீங்க? எது? ஆர்எஸ்எஸோட ஹிந்துத்துவ அஜெண்டா, கௌதம் அதானியோட எக்கனாமிக் அஜெண்டா, இது ரெண்டு தான் இல்லையா? இந்த லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு அது ரெண்டையுமே மறைமுகமாக திமுக செயல்படுத்த ஆரம்பித்திருக்கிறது என்ற ஐயப்பாடு வலுவடைய ஆரம்பித்திருக்கிறது. இது ரொம்ப அவலமானது. நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நன்றாக.
சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் பேசின ஒரு விஷயம் அவருடைய ஸ்பீச்ல நடுவில் பதிவு பண்றார். சகித்து கொண்டுதான் கூட்டணியில் இருக்கிறோம், பாஜக கூட்டணியில இருந்தபோது அவர்களை சந்தோஷப்படுத்த இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக முத்திரை குத்தி வேட்டையாடுவார் திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்லி சகித்து கொண்டுதான் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்றார். இது வந்து திமுக மீதான மனக்கசப்பினுடைய இன்னும் அடுத்த கட்ட ஒரு வெளிப்பாடா அப்படின்னு பார்க்கலாமா?
அப்படிதான் பார்க்கணும். நிறைய நெருடல்கள் அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. சிஸ்டமிக்காக கொள்கை அடிப்படையில் திமுக விலகி தான் போகுது மதச்சார்பின்மை என்ற கோட்பாட்டிலேருந்து. இப்போ நேற்றைக்கு நடந்த அந்த முருகர் மாநாடெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள், இன்றைக்கி காலையில் கூட விசிகா தலை ரவிக்குமாரோட அந்த ட்வீட் பார்த்துருப்பீங்க, படிச்சிங்க இல்லையா? ரொம்ப முக்கியமானது. அதை நான் பாருங்கள், அந்த அந்த இதை படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும். நான் அதை மட்டும் முக்கியமானது அதை மட்டும் நான் படிக்கிறேன். ரவிக்குமார் அவர்கள் சொல்கிறது என்னென்னா, நேற்றைக்கு நடைபெற்ற முருகர் மாநாடு இருக்குல்ல, பழனியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் 24, 25 நடைபெற்ற முத்தமிழ் முருகன் மாநாட்டில் 21 தீர்மானங்கள். அதில் 3 தீர்மானத்தை பற்றி ரவி சொல்கிறார். ஐந்தாவது தீர்மானமாக முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது. எட்டாவது தீர்மானமாக விழா காலங்களில் அருள்மிகு கந்தசஷ்டி முருகன் திருக்கோயில்களில் மாணவ மாணவியர்களை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்விப்பது என்றும் தீர்மானிக்கப்படுகிறது. 12வது தீர்மானமாக முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்றும் தீர்மானிக்கப்படுகிறது. கல்வியை சமய சார்புடையதாக்குதல் என்னும் பாஜக அரசின் இந்துத்துவ செயல் திட்டத்தை இது முருகன் பெயரால் செயல்படுத்தும் முயற்சி அன்றி வேறு அல்ல.
பாஜகவுடைய ஒரு செயல் திட்டம் தான் அப்படின்னு அவரே நேரடியாக
எஸ், கல்வியை சமய சார்புடையதாக ஆக்கும் பாஜக அரசின் இந்துத்துவ செயல் திட்டத்தை இது முருகன் பெயரால் செயல்படுத்தும் முயற்சி அன்றி வேறு அல்ல. இந்து சமய அறநிலையத்துறை தனது துறை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டால் அதை யாரும் விமர்சிக்கப் போவதில்லை. ஆனால் கல்வித்துறைக்குள் சமயத்தை கொண்டு வந்து திணிப்பது சமய சார்பின்மை என்னும் அரசமைப்பு சட்ட நெறிக்கு எதிரானதாகும். இது கண்டனத்துக்குரியது. இதை சொல்றவர் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவோட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார். இதுக்கு திமுக என்ன முட்டு கொடுப்பாங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை நடத்துகிற கல்லூரிகளில் தான் நாங்கள் நடத்துகிறோம், மற்ற கல்லூரியில் இல்லைன்னுவாங்க. இந்து சமய அறநிலையத்துறை நடத்துகிற கல்லூரியில் கல்வியை தான் நீ போதிக்கணும், தியாலஜியை இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தியாலஜின்றது சமய சார்புடைய கல்வி. பைபிளை கல்லூரிகளில் பாடமாக வைக்கணும்னு 1980களில் ரொனால்டு ரீகன் பீரியடில் வந்தப்ப அப்போ அங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்களாம் அதை எதிர்த்து அந்த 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 முயற்சி கைவிடப்பட்டது. புரியுதுங்களா? பைபிளை கொண்டு வந்து நீ வைக்கிறதுன்றது அதுக்கு தனியாக கல்லூரிகள் இருக்குது, பைபிள் ஸ்கூல்ஸ் இருக்குது, பைபிள் காலேஜஸ் இருக்குது. பகவத்கீதையை வந்து பாடத்திட்டத்தில் வைக்கிறத திமுக எதிர்க்குது இல்லை. அப்போ முருகப்பெருமானோட பெருமையை கந்தசஷ்டி கவசத்தை கொண்டு போய் ஸ்கூல் பசங்களுக்கு காலேஜ் பசங்களுக்கு வைக்கிறது மட்டும் திமுக எப்படி அனுமதிக்குது? இது என்ன என்ன வேணாம், இது எங்கே போய் நிற்குது? இது பகவத்கீதையை இந்த பிரச்சனை வந்தது இல்லை. அண்ணா யூனிவர்சிட்டியில் எடப்பாடி பீரியட்ல சூரப்பா வைஸ் சான்சலராக இருக்கும்பொழுது பகவத்கீதையை பாடமாக வைக்கும்போது பெரிய பிரச்சனையே வந்தது. இப்போ அதை தானே நீங்கள் போய் வந்து முருகப்பெருமான்னு சொல்றீங்க. முருகப்பெருமான் என்பவர் வந்து it's a Hindu deity, அது ஒரு இந்து கடவுளர்களில் ஒருவர். நீ அதை தமிழ் கடவுள்னு சொல்லிடலாம், நீங்கள் வந்து ஏமாற்ற முடியாது. அந்த துறையே இந்து சமய நலத்துறை, தமிழ் சமய நலத்துறை கிடையாது. It's a Hindu god, it's a Hindu god அது. அப்போ அந்த சம்பந்தப்பட்ட இலக்கியங்களை முருகப்பெருமானின் கந்தசஷ்டி கவசத்தை கொண்டு போய் எப்படி நீ காலேஜில் வைப்ப? அது பகவத்கீதையை வைக்க ரெண்டும் ஒன்று தானே.
இதே எடப்பாடி பீரியடில் நடந்ததுன்னா, இது நடந்தது இல்லை. எடப்பாடி பீரியடில் சூரப்பா பகவத்கீதையை கொண்டு போய் அண்ணா யூனிவர்சிட்டியில் வைக்கும்போது நீங்கள் தானே குதிச்சிங்க.
கடும் எதிர்ப்புகள் இருந்து.
அப்போ திருமா வந்து நாங்கள் சகித்து கொண்டிருக்கிறோம்ன்றதை இதை மனசில் வச்சு தான் சொல்லியிருப்பார்.
இது மட்டும் இல்லாம இப்போ சமீபத்துல நாகப்பட்டினத்துல தாசில்தார் வந்து விசிகா கொடியை அகற்றி இங்க அனுமதியின்றி புதிதாக கொடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அகற்றி இருக்கிறாரு. இதனுடைய விசிகா வந்து கடுமையான முறையில எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஷானவாஸ்லாம் வந்து அவங்களுடைய தலைமையில கட்சிக்காரர்கள் கூட்டி பெரிய அளவில் போராட்டம் நடத்தி பிறகு அந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாசில்தார் வந்து அதுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவித்து மீண்டும் அந்த கொடி வைக்கப்பட்டிருக்கு. விசிகாக்காரர்களுக்கு மட்டுமே புதிதாக ஒவ்வொரு ரூல்ஸும் வந்து சொல்றாங்க, நாங்க வச்சா மட்டும் புதிதாக கொடியை வைக்கிறதுக்கு ஒரு அனுமதி வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒவ்வொரு ஒரு கிரைட்டீரியாவை எங்களுக்கு மட்டுமே தனியா சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லி திருமாவளவன் பேசுறாரு. இதெல்லாம் அரசுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்றத பாயிண்ட் பண்ணி சொல்றாரு.
சார், நாகப்பட்டினம் இன்சிடென்ட் அவங்க கட்சி பிரச்சனை, முதல்ல அதை எடுத்து வச்சு பேசாதீங்க. அவங்க கொடி கம்பத்தை கலெக்டர் வந்து வெட்டி போட்டார்னா அது அவங்க கட்சி பிரச்சனை, பொது பிரச்சனைக்காக அவங்க போராடினாங்க. இதோ இப்போ முருகப்பெருமான இஷ்யூவில் வந்து கந்தசஷ்டி கவசத்தையும் முருகர் சம்மந்தப்பட்ட இலக்கியங்களையும் பள்ளி பாடத்திட்டத்தில் வைக்கணும்னா அது மதசார்பின்மைக்கு எதிரானதுன்னு அவங்க தெருவில் இறங்கி போராடி தள்ளுமுள்ளாகி அடிதடியாகி போலீஸ் அவங்க 10 பேர் அரெஸ்ட் பண்ணால் அதை நம்ம பேசலாம். அவங்க கொடி கம்பத்தை வச்சதுக்காக அவங்க போராடுறாங்க சார். வேற எந்த மக்கள் பிரச்சனைக்காக திரும்ப அவங்க வந்திருக்காங்க இல்லைங்க, அது அவங்க பிரச்சனைங்க.
இல்ல இல்ல மற்ற கட்சிகளுக்கு இந்த பார்வை வைக்கப்படுறது இல்லைங்கிற கோணத்துல வர்றாரு.
நீங்க 1000 நியாயப்படுத்துங்க. விசிகா தாம் பிரச்சனைக்கு தெருவில் போராடுது. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு மாவட்டத்தில் போராடுது. நாம் கேட்பது மக்கள் பிரச்சனைக்காக விசிகா போராடி இந்த பிரச்சனை வந்ததுனா தான் நம்ம அதை பற்றி பேச முடியும். அவங்க கொடி கம்பத்தை அகற்றிட்டாங்கன்றதுக்காக அவங்க தெருவில் போராடுறதையும் அவங்க எம்எல்ஏ போராடுறதையும் கொண்டு வந்து பொது பிரச்சனையை இங்கே வைக்க முடியாது. இது கிடையாது. திமுக விசிகாவை எடை போடுவதற்கான அளவுகோல் இது கிடையாது. மக்கள் நலன் சார்ந்த எந்த பிரச்சனைக்காக விசிகா போராடி இருக்கு இப்போ சமீப நாட்களில்? இந்த இன்னைக்கு இவ்வளோ பெரிய இஷ்யூ வந்திருக்குங்க. கல்வியை காவிமயமாக்குவது கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சியின் கொடூரமான செயல் திட்டங்களில் ஒன்று என்பதை திருமா ஒப்புக்கொள்வார். அறிவுள்ள ஒவ்வொரு விசிகா தொண்டனும் ஒப்புக்கொள்வான். இன்னைக்கு அந்த முயற்சியை தமிழக அரசு மேற்கொண்டிருக்கும் பொழுது கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்க தெருவில் இறங்கி போராடணுமா இல்லையா? சும்மா வாய் வார்த்தையை கண்டன தீர்மானம் சொல்லிட்டு போறீங்கன்னா அப்ப பிஜேபியும் திமுக ஒண்ணு தானே? அப்ப நீங்க இதுக்கு நீங்க பிஜேபியோட போய் சேர்ந்துக்கலாமே. நேற்றைய மாநாடு என்பது மிக மோசமான ஒரு நிகழ்வு. இந்த மாநாடோட நோக்கம் என்ன? மணியரசன், தமிழ் தேசிய இயக்க தலைவர் பெ. மணியரசன் நேற்றுக்கு புதிய தலைமுறை தொலைக்காட்சியில கேட்டார், இந்த மாநாடின் நோக்கம் என்ன? நீங்க வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சராக்கிறதை ஏத்துக்கிட்டீங்களா? இல்ல. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. சரி, அதெல்லாம் கூட கோர்ட்ல இருக்குதுன்னு தள்ளி வைக்கலாம். அப்பட்டமா கல்வியில இந்துத்துவா கொள்கையை கொண்டு போய் நீங்க திணிக்கிறீங்க. அவன் பகவத்கீதையை வைக்கிறான், நீங்க முருகர் இலக்கியத்தை வைக்கிறீங்க. ரெண்டும் ஒண்ணுதானே சார்? அப்ப இதை எதிர்த்து விசிக என்ன பேசுச்சு, என்ன போராடு? இதுக்கு தெருவில் இறங்கி போராடணும். கொடி கம்பத்தை தூக்கிட்டான்றதுக்கு போராட முடியாது. அது உங்க சுயநலம் சார்ந்தது, உங்க கட்சி சார்ந்தது. இந்த விஷயத்துல நீங்க வந்து இன்னமும் இந்த கூட்டணி கட்சிகள் மௌனமாக இருந்தார்கள் என்றால் இவர்கள் மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு போவார்கள். நான் திரும்பவும் சொல்றேன், இது ரொம்ப சீரியஸான டெவலப்மெண்ட் நேற்றைக்கு நடந்தது. வெளிப்படையாக அவங்க வந்து சமய கல்வியை கொண்டு போய் கல்லூரிகளில் வைக்கிறாங்க. ஒரு சமயசார் முதல்ல இந்த விழாவை மாநில அரசு நடத்தியதே தவறு. நாளைக்கு ராமர் சம்பந்தப்பட்ட கம்பராமாயணத்தில் ராமர் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளுக்காக வந்து நீங்கள் வந்து ராமனின் பெருமையை விளக்கி 3 நாள் நிகழ்ச்சி நடத்துவீங்களா? கிருஷ்ணர் இதை இன்னைக்கு கிருஷ்ண ஜென்மபூமி, நீ ஏன் வாழ்த்து தெரிவிக்கலான்றான்? நியாயமான கேள்வி தானே. முருகரை தூக்குற நீ கிருஷ்ணரை தூக்க மாட்டியா? இந்த நேற்று அவங்க நிகழ்ச்சியில் அந்த நித்யானந்தம் கேட்குறாரு, முருகரோட அண்ணன் விநாயகருக்கு அடுத்த வாரம் பர்த்டே வருது, நீ வாழ்த்து தெரிவிப்பியான்ற நியாயமான கேள்வி. நீங்கள் வந்து அவர் தமிழர் கடவுள்லாம் நீங்கள் ரொம்ப நாள் இனிமேல் ஏமாற்ற முடியாது. அவர் இந்து கடவுள் தான். இந்து சமய அறநிலையத்துறை தான் அது நடத்துது. 12 நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழர் சமயத்தை இந்து சமயம் உள்வாங்கியது. அதற்கு முன்பு புத்தமும் ஜைனமும் தான் இருந்ததுன்னு நம்முடைய தோழர் தியாக அவர்கள் பேசுகிறார். அதெல்லாம் நியாயமானதுதான், நம்ம மறுக்கல. பட் இதெல்லாம் வந்து டிஸ்கஷனுக்கு தான், அகடமிக் டிஸ்கஷனுக்கு தான் உதவும். ஒரு ஏசி ரூமில் மத்தியானம் 3 மணிக்கு மத்தியானம் சாப்பாடு முடிச்சுட்டு சாயங்காலம் டிஃபனுக்கு முன்னால் நடுப்புற ஒரு சம்சாவும் காஃபியும் சாப்பிட்டு டிபேட் பண்ண வேண்டிய ஆறா விஷயம் இது. முருகப்பெருமான் வந்து தமிழ் கடவுளா இந்து கடவுளா? நடைமுறையில் அவர் என்ன இந்து கடவுள் இல்லையா? அப்போ அவர் சம்பந்தப்பட்ட இலக்கியங்களை கொண்டு வந்து நீ கல்லூரிகளில் வைக்கிறேன்னா அவன் பகவத்கீதையை வைக்கிறதுக்கு நீ இதை வைக்கிறதுக்கு என்ன வித்தியாசம்?
இல்ல சார், இப்ப இதுல இன்னொரு அழுத்தமா ஒரு விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னா, இது அரசியலுக்காக பயன்படுத்தப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்க முன்ன வைக்கப்படுது. ஏன்னா கடந்த காலங்கள்ல எல்முருகன் அவர்கள் பாஜக தலைவராக இருக்கும் பொழுது வேலை தூக்கிட்டு முருகரை வந்து போற்றை முருகரை வந்து பெரிய அளவுல பிம்பமா காட்டுற மாதிரி எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி வந்து முப்பாட்டன் முருகன் சொல்லி பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ண தமிழர் கடவுள் தான் அவர் அப்படின்னு சொல்லி சீமான்லாம் மேடைக்கு மேடை பேசினாரு. உங்களை விட நாங்கள் முருகரை அதிகமாக போட்டுறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான வேலையாக இதை எடுத்துக்கலாமா?
அப்படி தான் எடுத்துக்கணும், அப்படி தான் எடுத்துக்கணும். இதை அப்படி மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். இதில் இன்னொரு வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சொன்ன ரெண்டு தரப்புக்கும் இதுக்கும், பிஜேபி என்ற கட்சி நடத்துச்சு, நாம் தமிழர்ன்ற கட்சி நடத்துச்சு, இங்கே திமுகன்ற ஆளக்கூடிய அரசு நடத்துது. மத சார்பற்ற அரசுக்கு இதில் என்னங்க வேலை? முப்பாட்டன் முருகன் முத்தமிழ் முருகன் மாநாடை கவர்மெண்ட்டே நடத்துது சார். கோயில்களை பராமரிக்கணும், பக்தர்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கணும், எந்த விதத்தில் வந்து எந்த முறைகளில் வந்து அர்ச்சனைகள் நடக்கணுன்றதெல்லாம் வந்து அந்த அரசு நிர்வாகம், இந்து சமய அறநிலையத்துறை இப்போ முடிவு பண்ணட்டுங்க. வெள்ளைக்காரங்காலத்தில் வந்ததுங்க அது, பிரிட்டிஷ்காரங்காலத்தில் வந்தது. இவ்வளோ சொத்துக்களை எப்படி பராமரிக்கிறதுன்றது, அதை தனியார் மயமாக்குறது. இப்போ பிஜேபிக்காரங்க கேட்குறாங்கல்ல, உங்களுக்கு வந்து இந்து சமய அறநிலையத்துறை மூடணும்னு. நம்ம அதெல்லாம் கேட்கல, அது அயோக்கியத்தனமானது. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கும்பல் கொள்ளடிக்கிறதுக்கு வழி வைக்கும், அதை நம்ம ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். கண்டிப்பாக அதை ரெசிஸ்ட் தான் பண்ணுறோம். நினைச்சாலும் முடியாது. யார்கிட்ட கொடுப்ப பிரித்து? இப்பயும் வந்து அந்த உள்ளுக்குள்ள அவங்கவுங்க கோயிலில் இருக்கக்கூடிய நடைமுறைப்படி தான் வந்து வழிபாட்டு முறைகள் இருக்குது. சொத்துக்களை பராமரிக்கிறது இந்து அறநிலையத்துறை பண்ணுது. அஃப்கோர்ஸ் அதில் பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் அந்த பிரச்சனைகளை சரி பண்ணணும் மொழி இந்து சமய அறநிலையத்துறைன்ற ஒன்று கண்டிப்பாக என்னைக்கும் இருக்கணும், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதனோட பணி என்பது கோயில்களை புனரமைப்பது, பக்தர்களுக்கு வசதி ஏற்படுத்தி தருவது, கோயில்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறது, எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் பக்தர்களுக்கான ஏற்பாடுகளை செய்வது, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நிதி ஃபினான்ஷியல் நிதி மேலாண்மையை ஊழல் இல்லாமல் செய்வது, இதெல்லாம் தான் அவங்க செய்யணுமே இல்லாமல் இந்த மாதிரியான விழாக்களை. இப்போ நீ பழனி இந்து காட்ஸ் நிறையா இருக்கு, 30 முப்போடு தேவர்கள் கொண்ட மதம் இல்லையா? நீ முருகனுக்கு மட்டும் நடத்துறிய, பிள்ளையாருக்கு நடத்தணும். கிருஷ்ணரோட பெருமைகளை புகழ்ந்து ஒரு மூணு நாள் நிகழ்ச்சிகளை நடத்துங்களேன். இல்லை ராமர் கம்பராமாயணம் சொல்லிட்டார் ஏற்கனவே ரகுபதி, பெரியாருக்கு அண்ணாக்கு கலைஞருக்கு முன்னாடி ராமருன்ட்டாரு, ராமராஜ்யம் நடக்குதுன்ட்டாரு. அந்த ராமரை பற்றி ஒரு 3 நாளுக்கு 2 நாள் கருத்தரங்க நடத்துங்களேன், நடத்த முடியாதுல்ல, எங்கேயோ இடிக்குதில்ல. அப்புறம் இது மட்டும் ஏன் செய்கிறீங்க? எதுக்கு தேவையில்லாமல் போய் இந்த வலையில் சிக்கிறீங்க? எனக்கு என்ன ஒன்று புரியலன்னா, நீ 19, 21, 24 3 ஜெயிச்ச திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சின்ற பொய் பிரச்சாரத்தை நீங்கள் முறியடிச்சுங்க. திமுக சத்தியமாக இந்துக்களுக்கு எதிரான கட்சி கிடையாது. ஒரு நாட்டை ஆளக்கூடிய கட்சி, பெரும்பாலான மக்கள் இந்துக்கள் உள்ள கட்சி எப்படி இந்துக்களுக்கு எதிரான கட்சியாக இருக்க முடியும்? அது எல்லோருக்குமான கட்சி தான் அது. அப்போ பிஜேபியோட பொய் பிரச்சாரத்தை மக்கள் முறியடித்திருக்கிறார்கள். அப்போ நீங்கள் ஏன் இந்த சமய சார்பு நிலையை பிஜேபியோட கோர் அஜெண்டாவை, ஆர்எஸ்எஸோட கோர் அஜெண்டாவை உங்கள் கவர்மெண்ட்டோட கொள்கையாக ஏன் கொண்டு வரீங்க? இது ரொம்ப அவலமானது. நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. சூரப்பா பகவத்கீதை அண்ணா யூனிவர்சிட்டியில் கொண்டு வந்ததும், நம்முடைய அரசு வந்து மாநில தமிழக அரசு நடத்திய விழாவில் முருகப்பெருமானோட இலக்கியங்களை பள்ளி கல்வி கல்லூரிகளில் பாடத்திட்டமாக வைக்கணுன்றதும் ரெண்டும் ஒன்று தான்.
ஓகே, திமுக பாஜக உறவுன்னு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த நிகழ்வு நடக்கும்போது ஒரு விஷயம் கேட்க தோணுது, பாஜகவை மகிழ்விப்பதற்கான ஒரு செயல்பாடா அப்படின்றது இத்தகைய முன்னெடுப்பு
இது மகிழ்விக்கிறதுன்றதை தாண்டி அவங்க ஆர்எஸ்எஸ் கோர் ஐடியாலஜிக்கு வந்து நாங்கள் எதிரானவர்கள் அல்ல என்கின்ற ஒரு மெசேஜை ஆர்எஸ்எஸ்க்கு, பிஜேபிக்கு, குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கு திமுக கொடுக்க விரும்புது. பொருளாதார ரீதியாக கௌதம் அதானிக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. பிஜேபியோட கோர் அஜெண்டா எது? ஆர்எஸ்எஸோட ஹிந்துத்துவ அஜெண்டா, கௌதம் அதானியோட எக்கனாமிக் அஜெண்டா, இது ரெண்டு தான் இல்லையா? இந்த லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு அது ரெண்டையுமே மறைமுகமாக திமுக செயல்படுத்த ஆரம்பித்திருக்கிறது என்ற ஐயப்பாடு வலுவடைய ஆரம்பித்திருக்கிறது. கடந்த மாதம் கௌதம் அதானி தமிழகம் வந்து யாரை சந்தித்து விட்டு போனார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் யாருமே அதை பற்றி பேச வாய் திறக்க மறுக்கிறாங்க.
நம்ம பேசியிருந்தோம்.
நம்ம பேசியிருக்கோம். அது நடந்த பிறகு, அதானியோட விசிட்டுக்கு பிறகு நடந்த முக்கியமான விஷயம், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை இவ்வளோ நாளாக அந்த லேண்டு ஒதுக்காமல் இருந்தது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. 99 வருஷத்துக்கு நம்ம லீஸு. நாளைக்கு அது தனியார் மயமாகும் பொழுது ஒருவேளை மாநில அரசுக்கு ராயல்ட்டி கொடுப்பது குறித்து அவர்கள் பரிசீலிக்க வேண்டும்னு மென்மையாக மயிலிறகால் வருடுவது போல ஒரு கோரிக்கை. இவ்வளவு நாள் இல்லாமல் வானதி சீனிவாசன் போய் கலைஞரை பார்த்த, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்த்தப்ப அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான யார் ராஜ்நாத் சிங் வந்துட்டு போன அடுத்த நாள் இது நடக்குது. 3 போர்ட்டு அதானி கண்ட்ரோலில் இருக்குது தமிழ்நாட்டில். பல விஷயங்கள் இருக்குது. ஸோ எக்கனாமிக் அஜெண்டாவில் இவர்கள் பிஜேபியை மகிழ்விப்பதற்கான அதானியோட அஜெண்டாக்கு இவர்கள் சட்லா மறைமுகமாக நிரம்ப செய்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் கேட்டிங்கன்னா மறுப்பாங்க. ரெண்டாவது, முதல்ல சொன்னதை விட முக்கியமானது, ஆர்எஸ்எஸோட கோர் அஜெண்டாவுக்கு தேவையான செயல் திட்டத்தை இங்கே வகுப்புது. இந்த முருகன் முப்பாட்டன் முருகன் விழா, முத்தமிழ் அறிஞர் முத்தமிழ் முருகன் விழாலாம் அதனுடைய தொடர்ச்சி தான். ஸோ இவங்க மகிழ்விக்கிறதுன்னு சொல்கிறத விட கோபி, ஆர்எஸ்எஸ்ஸை குளிர்விப்பதற்கு, பிஜேபியை குளிர்விப்பதற்கு செய்கிறார்கள். நீங்கள் கேட்கலாம், இது வந்து ரொம்ப முரண்பாடா இல்லையா நீங்கள் பேசுறது? 3 தேர்தலையும் இவங்க தான் ஜெயிச்சாங்க, 26லேயும் இவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். திமுக ஓட்டு போடுறவங்கள 90% இந்துக்கள் தான். அது என்றைக்குமே ஹிந்தி விரோத கட்சியாக இருந்தது கிடையாது. இருந்திருந்தால் இவ்வளோ நாள் ஆட்சியில் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ சமீபத்தில் 6 ஆண்டுகளில் 5 வருஷத்தில் 3 தேர்தலை ஜெயிச்சிருக்காங்க, ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் இவங்க ஏன் செய்யணும்? இவங்களுக்கு அவசியமே இல்லையா? நீங்கள் பேசுறது முரண்பாடா இல்லையான்னு மேற்பார்வைக்கு பார்த்தா அது முரண்பாடாக இருக்கும். கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா மக்கள் இவங்க பக்கம் இருக்காங்க, ஆனால் மோடி இவங்க பக்கம் இல்லை, ஆர்எஸ்எஸ் இவங்க பக்கம் இல்லை. இன்னும் 5 வருஷம் அவங்க பிஜேபி தான். அப்போ அவங்கள பகச்சிக்க கூடாது, அவங்க நம்ம மேலே இருக்க கோபத்தை தணிக்கணும்.
வச்சுக்க கூடாது.
அவங்கள குட் புக்ஸில் நம்ம, அவங்க குட் புக்ஸில் நம்ம இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளவும் செய்கிறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நேரடியாக அவங்க பிஜேபியோட அலையன்ஸ்க்கெலாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்பு குறைவு. மந்திரி சபையில் போய் சேர்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்புகள் குறைவு. தேவைப்பட்டால் போவாங்க. ஆனால் அதுக்கு முன்னால் இந்த அஜெண்டா ரெண்டையும் ஃபுல்ஃபில் பண்ணணும். கௌதம் அதானியோட பொருளாதார செயல் திட்டம், அதை விட முக்கியமாக ஆர்எஸ்எஸோட ஹிந்துத்துவா செயல் திட்டம், அது ரெண்டுக்கும் இவர்கள் இசைவாக போக ஆரம்பிக்கிறார்கள் என்பதுதான் துர்பாக்கியமான துரதிருஷ்டவசமான உண்மை.
இதை பொறுத்திருந்து அப்போ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் சார். ஓகே.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல்.
நன்றி சார், நன்றி சார்.